ஓகே, வீடியோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு, வேலைய ஆரம்பிக்கலாம்.
இதை மட்டும் வெளியில் வச்சுட்டு வந்துரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த குப்பையை கொட்டிட்டு வந்துடுறேன், ஒரு நிமிஷம் இருங்க, வந்து இருந்து கொடுங்க. ஒரு லைட்டு போட்டு ஆகணும்.
தக்காளி ரெண்டு எடுத்து வந்துருங்க.
வந்து ஒரு இந்த ஒன்றா ரெண்டா?
ரெண்டு.
வேற என்ன?
ம்.
ம்.
ஒன்றும் வேண்டாம்.
இன்றைக்கி வந்து நைட்டு சாப்பாடுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். என்னென்னா பாஸ்தா வாங்கிட்டு வந்திருந்தேன்ல, அதுதான் ரெடி பண்ண போகிறோம் இன்றைக்கி. ஸ்பெஷல் ரெசிபி இன்றைக்கி, ஸ்பெஷல் ரெசிபி. அமலா வந்து இந்த கடுப்பில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இன்னும் ஏன்டா அப்படியே டார்ச்சர் பண்ணுறங்கிற மாதிரி. தண்ணி இது தாளித்து தான் தண்ணி ஊற்றணுமா? ஃபஸ்ட்டு வெந்நீரில் போட்டு தானே எடுத்துக்கணும்.
ம், சரி, பற்ற வச்சு விடுங்க அடுப்பை.
நான் சொல்லணும் தெரியுமா? இதில் வைக்கவா?
ஆ ஆ, நீங்கள்.
எங்கே ஒரு இதை காணும்.
அது பால் காய்ச்சல்ல பொங்கிடுச்சு.
சரி சரி.
கழுவ போட்டிருக்கேன்.
கொஞ்சமாக உனக்கு போதுமா? கொஞ்சம் தண்ணி ஊற்றவா?
இன்னும் கொஞ்சோண்டு ஊற்றுங்க.
பக்கத்துலேயே நின்று ட்ரைனிங் எடுக்கிறேன். வெங்காயம் வெட்டுறது எப்படி, தக்காளி வெட்டுறது எப்படி. இதுக்கு சைடிஷ் எதுவும் இருக்கா? இல்லாமல சைடிஷ் எதுவும் இருக்கான்னு கேட்டேன். இதான் சைடிஷ், இதெல்லாம் இதே தான் சைடிஷே தான், இதான் சைடிஷேவா?
இது
ம்.
கருவேப்பிலை என்ன கருவேப்பிலை இஞ்சி பூண்டு இடிச்சு வச்சுக்கணும்.
கொஞ்சம் காயாக இருக்கும்.
ஆ.
அதுதான் காயாக இருக்கும்.
இன்னைக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்ததுல எது உருப்படியாக இருக்குது? எதுவுமே எல்லாம் வேஸ்ட்டு.
ம்.
ஆனால்
இதில் என்ன இந்த அந்த டேமேஜ் இருந்துச்சு, இதுதான் டேமேஜ்.
ஆ.
ம், நல்லா தானே இருக்குது. இதை கட் பண்ணி எடுத்து தூக்கி போட வேண்டியதான்.
என்னமோ தண்ணி அந்த தண்ணி தண்ணி எடுவோம்மா.
லேசாக பசி எடுத்துட்டு அதுக்காக ஒரு பழத்தை சாப்பிட்றேன்னா.
ஆமாம்.
ம்.
அந்த இந்த இருக்கு, அந்த டப்பில் வச்சுருக்கேன்ல, அது இந்தா இருக்கு பாருங்க.
ம்.
கொத்தமல்லி போடுவோமா? இஞ்சி இந்த இருக்கா? பச்சை மிளகா இல்லைன்னு வச்சுருக்கோம். போகணும். பாஸ்தாவை போய் எடுத்துட்டு வாங்க.
நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஊமை படமாக தான் ஓடிட்டுருக்கும்.
ஊமை படமாக தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஏதோ நான் வெட்டி கொடுப்போம் பாவம்னு வெட்டி கொடுக்குறேன். எப்படியோ செஞ்சு தின்னாச்சு. அப்படியே எல்லாத்தையும் கொட்டிடாதாம்மா,
கொட்டலாம்ல கொஞ்சம். எல்லாத்தையும் மிக்ஸ் போட்டேன்.
கொஞ்சோண்டு போதும்.
ஒரு படி போதுமா?
ரெண்டு கை போடுங்க. இன்னும் ஒரு கை போடுங்க.
ஒன் உனக்கு கொஞ்சம்.
நான் சாப்பிடுவேன். மீன் குழம்பு சோறு தாங்க சும்மா.
ம் போ, ரொம்ப பத்திரமா வச்சு வந்துடுறேன்.
ம். போங்க போங்க வாங்க. உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க.
ம்
உப்பு கொஞ்சமாக.
கல்லுப்பு
ம்.
எவ்வளோ?
ம், போடுங்க.
ம் நீங்கள் நான் தானே தாளிக்கிறேன், நீ தாளிக்கிறீங்க.
ம். இது ஒன்றும் இல்லை, தாளிக்கலாம் வேண்டாம். எண்ணெயை ஊற்றி வெங்காயம் பொருள்லாம் வதக்கிட்டு மசாலா போட்டுட்டு வேக வச்ச பாஸ்தா எடுத்து போடுங்க, அவ்வளோதான்.
ஆ ம்
அந்த கல் எடுவோம், இஞ்சி இடிக்கிற கல்.
இஞ்சி போடணுமா?
இஞ்சி பூண்டு கொஞ்சம் தட்டி.
டேஸ்ட் மாறிடாதுல.
இல்லை இல்லை, நல்லாயிருக்கும். நன்றி. அதை ஒரு அலம்பு லேசாக.
ஒரு அலம்பல். ஸ்மெல் வருது லேசா. ஸ்மெல் வருதா என்ன?
என்னத்துக்கு?
இந்த இடத்துல
அதெல்லாம் கொண்டாங்க.
நான் அடிக்கிறேன் மாட்டேன்.
அடிக்கிறோம்.
ஆ ஃபுல்லாக கவர் ஆகுது. இன்றைக்கி வந்து பெரிய வீடியோ வரப்போகுது. இப்போயே 10 நிமிஷம் ஆகிட்டு.
அது சரி.
பாப்பா நீ ஒரு 30 நிமிஷம் வச்சு பார்ப்பேன் வீடியோ.
ம்.
ஒரு பாஸ்தா 5 நிமிஷத்தில் பார்க்க வேண்டிய வீடியோ 30 நிமிஷத்தில் வரும். இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து எடிட்டிங் இல்லாமல் அப்படியே போடுறேன் இன்றைக்கி. உண்மைதான்.
குட்டி மிக்ஸ் ஜார் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அதனால கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை பெரிய ஜாரில் போட முடியாது. அதனால் தட்டி சேர்த்துப்போம்.
இப்போ இந்த இடத்த பார்க்குறப்போ என்னமோ ஒரு 10 பேருக்கு சமைக்கிற இடம் மாதிரி எனக்கு தோணுது.
என்ன சொல்ல வரீங்க? சொல்லுங்க.
சொல்ல வரல, இல்லை சொல்கிறேன், நல்லா இருக்குங்கிற அந்த கெட்டப்பு, இந்த கிச்சனோட செட்டப்பு.
எந்த கெட்டப்பு? இந்த இஞ்சி மாமா பச்சை மிளகாய் எடுத்து ஃப்ரிட்ஜில் போடுங்க.
ம்.
அப்படியே டோரில் போடுங்க. அதில் இதுக்கு போடணும் இஞ்சி.
எதுக்கு?
இது இஞ்சி டீ போடுவோம்.
நான் கூட நாளைக்கு தலை ஆற்று தலை கறிக்கணும்.
அவ்வளோதான். டக்கு டக்குன்னு தாளிச்சு நானே தாளிச்சு விட்டுறேன் அம்மா.
ம், தலை கறிக்கணும்ல.
வேணாம்
ம், அது சமைச்சாதான் என் டைட்டில் அப்படி வைக்கலாம், என் கணவரின் சமையல்னு வைக்கலாம்.
வேணாம் வேணாம், நீங்கள் லேட்டாகும் நவருங்க. டக்கு டக்குன்னு எனக்கு பசிக்குது அம்மா. செஞ்சுட்டு நான் சாப்பிட்றேன். ஏ ரொம்ப கொஞ்சமாக தான் தெரியுது, உங்களுக்கே பத்தாதோ?
ஆ, போதும் போதும். இதோ வெங்காயம் தக்காளி இருக்குல்ல, உங்களுக்கே பத்தாதுன்னா
எனக்கு தர மாட்டீங்களா?
அதை போய் கேட்டல.
சரி, எனக்கு டேஸ்ட்டுக்கு கொடுத்தா போதும், இது எனக்கு வேண்டாம்.
இது அந்த இது மாதிரி பெருசாகாதான் ஒரு நாள் ரவா மாதிரி.
ம் வெந்துருச்சு, அவ்வளோதான்.
ம், போதும் போதும், இந்த நைட்டு தான் வயிறு ஃபுல்லாக பழமும் சாப்பிட்டேன்.
அவ்வளோதான் போதும். வெந்துருச்சு. இதை வடிகட்டிடுங்க அப்படியே மெதுவாக.
வடிகட்டுதுங்க.
ஓ, இரும்பு வடிகட்டியில் வச்சு அப்படியே வடிகட்டுங்க. அது பெருசாலாம் ட்ரம்முக்குள்ளே போட்டுட்டேன்.
இரும்பு வடிகட்டுது
எஸ், டீ வடிகட்டி இருக்கு.
இதுலையா?
நம்ம வந்து அப்படியே தாளிச்சு விட வேண்டியதான். எண்ணெயை ஊற்றி வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு வதக்கி விட்டு மசாலா சேர்த்து இது பண்ண வேண்டியதான். பார்த்து பார்த்து அதில் கொட்டிட்டு திரும்ப இது பண்ணுங்க.
எதில் கொட்டிட்டு?
அது உள்ளே கொட்டுங்க அதை.
ம், இல்லை தண்ணி இருக்குதான்.
அதை அப்படியே நான் அரைச்சிக்கிறேன் வைங்க.
ம்,
நான் அரைச்சிக்கிறேன். எண்ணெய் போட்டு எண்ணெய் சூடாயிடுச்சு. வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து போட்டு திடுக்கு திடுக்குன்னு வாங்க.
எனக்கு என்னமோ வேகாத மாதிரியே தோணுது.
ரெண்டாவது துண்டு பண்ணுங்க. துண்டாவதான்னு
வேணாம் வேணாம்.
ஆகுதா?
ஆ,
ஆ, அவ்வளோதான்.
கொஞ்சமாக இந்த வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கி.
வீடு வர கிட்ட வந்து தரேன். அப்புறம் நான் சமைக்கிறதா இருந்தால் தான் இந்த வீடியோ.
சரி சரி, நீங்களே வா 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 வா.
வேண்டாம் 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 வேண்டாம்.
ஏ வாம்மா.
அமலாவே சமைக்கிறேன்னு சொல்லி சொன்ன பிறகு அப்புறம் எதுக்கு ஸ்டாண்டு?
ஆமாம் ஆமாம். தட்டி வச்ச இஞ்சி பூண்டு போட்டு ஒரு கிண்டல், அப்படியே தக்காளியை போட்டு ஒரு கிண்டல். போட்டு நல்லா வதக்கி விட்டுப்போம். தக்காளி அரைச்சி சேர்த்தாலும் நல்லாயிருக்கும், நம்ம அரைக்கல, அப்படியே சேர்த்தாச்சு. நல்லா வதங்கட்டும். உப்பு எல்லாம் சேர்த்தாச்சு. வதங்கினதுக்கப்புறம் மசாலா சேர்த்துப்போம். பாஸ்தாவை வடிகட்டி இருக்கு. கிண்டி விடுங்க, நான் மசாலா எடுத்துட்டு வரேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். மசாலா என்ன பண்ண போடுற?
மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா.
மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா.
மிளகா அது கொஞ்சமே போடுறேன், ஏன்னா பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன்.
போதும், ரொம்ப காரம் வேணாம்.
பச்சை மிளகாயோட காரமே இருக்கும் இல்லை. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுட்டு கொஞ்சோண்டு தண்ணி.
இனிமேல் உனக்கு பிடிக்காத எதுவுமே வாங்கிட்டு வர மாட்டேன். எனக்கு பிடிச்சது எதுவுமே வாங்கிட்டு வர மாட்டேன்.
ஆமாம், உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிச்சது உங்களுக்கு பிடிக்காது. வாய்ப்பே இல்லை. நம்ம ரெண்டையும் ஒரே நேரத்தில் சாப்பிட முடியாது. கொஞ்சோண்டு தண்ணி ஊத்தாடா.
அதான் தக்காளியெல்லாம் நல்லா வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தக்காளியெல்லாம் நல்லா குழைவா வெந்து இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டுனா அப்படியே பாஸ்தாவை எடுத்து கொட்டி ஒரு மிக்சிங்கை போட வேண்டியதான்.
நல்லா நல்லா இது வெங்காய தக்காளி நல்லா வேகட்டும்.
அம்மா செஞ்சு முடிச்சு சாப்பிட்டுட்டு கடைக்கு மட்டும் போயிட்டு வந்துருங்க.
ஏன்?
இந்த இது சொன்னா போய் வாங்கிட்டு வந்துருங்க.
மணி என்ன தெரியலையே.
மணி என்ன உங்களுக்கு இது முதல்ல பேட்டரி வந்துருங்க, ஓடாமல் இருக்கக்கூடாது.
ம்.
ஒன்று இருந்திருக்கு எனக்கே தெரில பாரு. அப்போ நீங்கள் வந்ததே லேட்டாக தான் வந்திருப்ப போலாமா? நான் தான் மணி ஆகல மணி ஆகல.
இல்லை இல்லை, 1:15. நான் இங்கே செம்பறையில் பார்க்குறப்போ 1:15 மணி. இது பாத்ரூம் இது மேலே ஸ்லாப் போடுறதுக்கு ஆள் வர சொல்லியாச்சு இங்கே செம்பறையில்.
யாருக்கு? நமக்கா?
ஆ என்ன?
ஆ பாத்ரூமுக்கு ஸ்லாப் போட போகிறோமா?
ஆமாம், வேண்டாமா?
என்கிட்ட சொல்லவே இல்லை.
இல்லையா உன்ட்ட போடுமா வேண்டாமா?
ம் இது சீட்டப்புறம்.
இப்போ ஸ்லாப் போட்டோம்னா மேலே டேங்க் வச்சிடலாம்.
ம் ம்
டேங்க் வச்சிட்டோம்னாக்கா வெஸ்ட் டாய்லெட்டு ஃபிட் பண்ணலாம்.
ம்
இன்னொன்று வந்து அந்த மேலே உள்ளதை எடுத்து சைடில் எங்கேயாச்சும் இந்த பக்கம் இந்த பக்கம் செட் பண்ணி பார்த்து இது வாஷிங் மிஷின் வைக்கிறது செட் பண்ணலாம்.
ம்
இல்லைன்னா இன்னொரு ஐடியா இருக்குது.
ம்
ரெண்டு கம்பி நாலு கம்பி ரெண்டு கம்பி மட்டும் வாங்கிட்டு வந்து ஒரு சின்ன டேங்க் ஒன்று வச்சு விட்ருவோமே மேலே.
அப்படி வச்சுட்டு நமக்கு மெயினே கேட்டு தான் முக்கியம் இப்போதைக்கு.
சரி, கேட்ட ரெடி பண்ணுவாங்க இல்லையா?
கேட்டு நமக்கு இன்னைக்கு என்ன தேவையோ அதை பார்ப்போம். ஃப்யூச்சரை ஏம்மா பார்க்குறோம்?
சரி.
நம்ம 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 அமௌண்ட்டு நம்மளோட வருமானத்தை பொறுத்து நம்ம அடுத்தடுத்த செலவுகளை நம்ம இது பண்ணிக்க வேண்டியதுதான். இதை பாஸ்தா போட்டு விட்ருவோமா?
ம் ம்.
நல்லா வெங்காயம் தக்காளி மசாலாலாம் போட்டு நல்லா இதாயிடுச்சு. இப்போ பாஸ்தா ஆனால் கொஞ்சம் தான். நான் ரெண்டு கையின்னா அவங்க அதுக்குன்னு ரொம்ப கொஞ்சமாக போட்டாங்க. போட்டு நல்லா பிரட்டி விட்டுருவோம். இது நல்லா தான் இருக்கும். வெங்காயம் தக்காளிலாம் நிறைய போட்டு செய்கிறப்ப நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் மிளகாத்தூள் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா பச்சை மிளகாயோட காரமும் இருக்கும் அப்படின்ட்டு கொஞ்சம் கம்மியாக.
கொஞ்சம் நல்லா வேகட்டும், ஃப்ரை ஆகட்டும்.
ம் ம் நல்லா இது பண்ணிவிட்டோம். ம் இப்போ ரொம்ப சீன் போடுறாங்க என்னமோ அதிசய பாஸ்தான்ட்டு.
என்ன
பாஸ்தா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் அடுப்பை முன்னாடியே ஆஃப் பண்ணிட்டோம். அவங்க கடைக்கு போயிட்டாங்க, அதனால் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ அவங்க தான் சாப்பிட போகிறாங்க. இன்றைக்கி நைட்டு வந்து எனக்கு சாப்பாடு இருக்குது, மதியம் செஞ்ச சாப்பாடு இருக்குது, நான் சாப்பிட்டுப்பேன். இது அவங்களுக்கு மட்டும்தான் இப்போ செஞ்சது. இது அவங்க சாப்பிட்டுட்டு
நல்லா தான் இருக்கும் பார்க்குறதுக்கு நல்லா.
இரவு டின்னரை வந்து அவங்க முடிச்சுப்பாங்க பாஸ்தாவோட.
இது இது என்ன ஆட்டு குடல் மாதிரி இருக்கு.
ஆமாம், இது வந்து அவங்களுக்கு தான். நமக்கு வந்து மதியம் வச்ச வவ்வால் மீன் குழம்பு ரெடியாக இருக்குது. நமக்கு சாப்பாட்டோட நம்ம சாப்பிட போகிறோம். இதுதான் அவங்களுக்கு. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.